பாகிஸ்தானின் பெஷாவரில் உள்ள அந்நாட்டின் பிரதமர் இல்லம் அருகே தாக்குதல் நடைபெற்று இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது பாகிஸ்தானுடைய பிரதமர் இல்லம் அருகே தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள்.
இந்தியா எச்சரித்த பிறகும் கூட பாகிஸ்தான் இன்று அத்துமீறி இந்தியாவினுடைய 5 மாநிலங்கள் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியிருந்த நிலையில பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில மத்திய பாதுகாப்பு துறைகள் கூட்டிணைந்து பாகிஸ்தானுடைய பல்வேறு பகுதிகள் மீது எதிர் தாக்குதல்களை நடத்தி வராங்க. ஏற்கனவே பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பிறகே பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளுடைய 9 தளங்கள் என்பது அழிக்கப்பட்ட நிலையில இது பயங்கரவாதிகளுக்கும் இந்தியாவுக்கும் எதிரான மோதல் என்பதையெல்லாம் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் திட்டவட்டமாக கூறியிருந்தார்கள். குறிப்பாக பயங்கரவாதிகள் எங்களை சீண்டினார்கள், நாங்கள் எனவே பயங்கரவாத கூட்டத்தை அழிக்கிறோம் என்பதுதான் மத்திய அரசினுடைய விளக்கம். ஆனால் பாகிஸ்தானோ இது பாகிஸ்தானுடைய தாக்குதல் என நினைத்துக் கொண்டு இந்தியா மீதான தாக்குதல்களை இன்று இரண்டாவது நாளாக தொடர்ந்து வரக்கூடிய நிலையில இன்று பிற்பகல்ல தான் இந்திய அரசு எச்சரித்திருந்தாங்க. பாகிஸ்தான் எதிர் தாக்குதலை ஒருவேளை மீண்டும் தொடங்கினால் இந்தியா தகுந்த பதிலடியை கொடுக்கும் என்பதையெல்லாம் எச்சரித்திருந்தார்கள். இந்த நிலையிலே பாகிஸ்தான் போர் ஒப்பந்தத்தை மீறி எல்லை மீறி தாக்குதலை நடத்திய நிலையில் இந்திய பாதுகாப்பு படையினர் பாகிஸ்தான் பகுதிகளுக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தி வரக்கூடிய நிலையில பாகிஸ்தானுடைய பெசாவர்ல பிரதமருடைய இல்லத்தின் அருகே தாக்குதல் நடந்திருப்பதாக தகவல்கள் என்பது வெளியாக இருக்கிறது. இதனை ஒரு சில பாகிஸ்தான் ஊடகங்கள் தெரிவித்திருந்தாலும் கூட இது இன்னும் உறுதிப்படுத்த முடியவில்லை. மாறாக இது தகவல் அடிப்படையில் மட்டுமே இந்த செய்தி பாகிஸ்தானிய ஊடகங்கள் மற்றும் ஒரு சில சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் நம்ம அந்த செய்தியை பதிவு செஞ்சிரோம். பாகிஸ்தானுடைய பெசாவர்ல இருக்கக்கூடிய பிரதமர் ஷேபாஸ் ஷெரீப்புடைய இல்லத்திற்கு அருகாமையில இந்த தாக்குதல் என்பது நடைபெற்றிருக்கிறது என்றும் பிரதமர் பாதுகாப்பான இடத்திற்கு பாதுகாப்பு துறையினரால் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்ற தகவல்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான்ல பல இடங்கள்ல பாகிஸ்தானுடைய தாக்குதலை கண்டித்தும் எதிர்த்தும் இந்திய பாதுகாப்பு படையினர் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய நிலையில பெஷாவர்ல இருக்கக்கூடிய பிரதமருடைய இல்லத்திற்கு அருகே இந்த தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்தியால பல மாநிலங்கள் என்பது உஷார்படுத்தப்பட்டு எல்லையோர கண்காணிப்புகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கூடிய அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான எதிர் தாக்குதல்களையும் இந்திய பாதுகாப்பு படை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே பாகிஸ்தான் எல்லை ஒப்பந்தத்தை மீறியும் போர் ஒப்பந்தத்தை மீறியும் இந்தியாவுடைய 5 மாநிலங்கள் மீது போர் தாக்குதல்களை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையிலே இந்திய பாதுகாப்பு படையினரும் தொடர்ச்சியாக பாகிஸ்தானுடைய எல்லைகளுக்குள்ள நுழைந்து தாக்குதல்களை மேற்கொண்டு வராங்க. இதுல குறிப்பா பாகிஸ்தான்ல பெசாவர்ல முக்கியஸ்தர்கள் இல்லங்கள் அமைந்திருக்கக்கூடிய நிலையில பெசாவர்ல பிரதமருடைய இல்லத்திற்கு அருகிலே ஒரு தாக்குதல் என்பது நடத்தப்பட்டிருப்பதாகவும் அந்நாட்டு ஊடகங்கள் மற்றும் சில சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. வினோத்.